உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா அருகே பயணிகள் ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி உள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா அருகே பயணிகள் ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி உள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சண்டிகர் திப்புகர் விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி உள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சண்டிகர் மற்றும் திப்புகர் விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி உள்ளது. சண்டிகர் திப்ருகர் விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி உள்ளது. முக்கிய செய்தியாக ரயில் விபத்தில் ஏசி பெட்டிகள் கடுமையாக சேதமடைந்ததாக தகவல் வெளியாகி உள்ளது. ரயில் விபத்தில் ஏசி பெட்டிகள் கடுமையாக சேதமடைந்ததாக தகவல் வெளியாகி உள்ளது. இது பற்றி முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக பொறுப்பாசிரியர் அன்சர் அலி இணைப்பில் உள்ளார். அன்சர் அலி, முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
சண்டிகரிலிருந்து திப்ருகர் செல்லக்கூடிய விரைவு ரயில் கோண்டா அருகே, உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா அருகே தடம் புரண்டு இருக்கிறது. இதில் 4 ஏசி பெட்டிகள் உட்பட 12 பெட்டிகள் தடம் புரண்டதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் சண்டிகரிலிருந்து இந்த விரைவு ரயிலானது திப்ருகர் நோக்கி புறப்படும். கிட்டத்தட்ட 2 நாட்கள் முழு பயணம் செய்யக்கூடிய இந்த ரயில் நேற்று இரவு 11:20 மணி அளவில் கிளம்பி திப்ருகர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இன்று மதியம் 1:35 மணிக்கு கோண்டா ரயில் நிலையம் வந்து அங்கிருந்து புறப்பட்டு திப்ருகர் நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது இந்த ரயில் தடம் புரண்டிருப்பதாக தற்போது தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இதுவரை யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என்கிற முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பாக உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சம்பவ இடத்திற்கு மீட்பு பணிகளுக்கான அனைத்து அரசு இயந்திரங்களையும் முடுக்கிவிட்டிருக்கிறார். மீட்பு குழு அந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து கொண்டிருக்கிறது. பெரிய அளவில் காயம் ஏதும் ஏற்படவில்லை என்று தெரிய வந்திருக்கிறது. ரயில் தடம் புரண்டதற்கான காரணம் தொடர்பான விசாரணையும் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 4 ஏசி பெட்டிகள் உட்பட மொத்தம் 12 பெட்டிகள் தடம் புரண்டு தண்டவாளத்திலிருந்து கீழிறங்கியதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ரேஷ்மா,
முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அன்சர் அலி. உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா அருகே பயணிகள் ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி உள்ளது.
இது பற்றின முழுமையான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக மண்டல செய்தியாளர் திருலோகச்சந்தர் இணைப்பில் உள்ளார். திருலோகச்சந்தர், கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா மாவட்டம் மோதிகஞ்ச் ஜிலாகி இடையே சண்டிகர் திப்ருகர் விரைவு ரயிலானது தடம் புரண்டிருக்கிறது. அதாவது இந்த ரயில் சற்று நேரத்துக்கு முன்பாக தடம் புரண்டிருக்கிறது. 4 ஏசி பெட்டிகள் உட்பட 12 பெட்டிகள் ரயில் தண்டவாளத்திலிருந்து தடம் புரண்டிருக்கிறது. இங்கு இந்த அனைத்து பெட்டிகளிலும் முழுமையாக பயணிகள் இருந்திருக்கிறார்கள். அந்த பகுதியே தற்பொழுது ஒரு பரபரப்பாக காணப்படுகிறது. இந்த ரயில் தடம் புரண்ட பகுதிக்கு முதல்வர் யோகி ஆதித்யநாத் முன்னேற்பாடு பணிக்காக அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளையும் அனுப்பியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இங்கு மீட்பு குழுவுக்காக பேரிடர் மீட்பு குழுவை அனுப்பியிருக்கிறார்கள். இந்த தடம் புரண்ட பகுதியை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய விபத்தாக இது கருதப்படுகிறது. கிட்டத்தட்ட 12 ரயில் பெட்டிகள் இங்கு தடம் புரண்டு இருக்கிறது. முதற்கட்டமாக ரயில் தடம் புரண்டதற்கான காரணங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. அதே சமயம் மீட்பு குழுவினர் முன்னேற்பாடு பணியை துரிதப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் முதல்வர் உடனடியாக நடவடிக்கை மீட்பு குழுவினரை அனுப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தேசிய பேரிடர் மீட்பு குழுவும் சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கிறார்கள். அதே சமயம் ஆம்புலன்ஸ் வாகனங்களும் முன்னெச்சரிக்கையாக அங்கு சென்றுள்ளது. முதற்கட்டமாக ரயில் பயணிகளே அங்கு இருப்பவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய காட்சிகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 4 ஏசி பெட்டிகள் உட்பட 12 பெட்டிகள் இங்கு தடம் புரண்டிருக்கிறது. இந்த ரயிலை பொறுத்தவரையில் கோண்டாவிற்கும், அதாவது கோண்டா மாவட்டத்திலிருந்து ஜிலாகி என்ற பகுதியிலேயே பிகௌரா என்ற ஒரு பகுதியில தான் இந்த ரயிலானது தடம் புரண்டிருக்கு. இந்த தடம் புரண்ட பெட்டியிலிருந்து பயணிகள் எல்லாம் வெளியேறினார்கள். கிட்டத்தட்ட பல நூறு பயணிகள் வந்து ஆங்காங்கே அந்த பகுதிகளில் முகாமிட்டிருக்காங்க. ரயில் பெட்டிகள்ல ஒரு சில பெட்டிகள் முழுவதுமாக தடம் புரண்டு தண்டவாளத்திலிருந்து இறங்கி கீழே கவிழ்ந்திருக்கிறது. ஒரு சில பெட்டிகள் தண்டவாளத்திலிருந்து விலகி இருக்கிறது. தற்பொழுது அந்த பகுதிக்கு ரயில்வே போலீசாரும் தீயணைப்பு துறையினரும் சம்பவ இடத்தில் வந்து அந்த மீட்பு பணிகள்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பயணிகளுக்கு லேசான காயமும் ஏற்பட்டிருக்கிறது. முதற்கட்ட தகவலாக ஒரு சில காயம் ஏற்பட்டிருக்கே தவிர பெரும்பான்மையான பாதிப்புகள் எந்த அளவில் இருக்கிறது என்ற தகவல்கள் தற்பொழுது வரை வெளியாகவில்லை. முதற்கட்டமாக மீட்பு குழு பணியானது தற்பொழுது துவங்கி இருக்கிறது.
இந்த ரயில் விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் மற்றும் 2 பேர் படுகாயம் அடைந்துள்ளதாக முதல் கட்ட தகவல் வெளியாகி உள்ளது. மற்றும் கூடுதல் விவரங்களை வழங்கியதற்கு நன்றி திருலோகச்சந்தர்.